கவிஞர் மேகவண்ணனின் நான்கில் ஒரு காலம் கவிதை நூல் வெளியீட்டு இந்த நிகழ்வுக்கு எனக்கு வாய்ப்பளித்த கருப்பு பிரதிகள் நீலகண்டன் அவர்களுக்கும் கவிஞர் மேகவண்ணன் அவர்களுக்கும் எனது நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறேன். மேகவண்ணனை நான் எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டால், சில ஆண்டுகளுக்கு முன்னாடி திருநெல்வேலியில் நேரடியாக பார்க்கும்போது தெரியும். அதுக்கு முன்னாடி அவர் ஒரு புதிய தடம்ன்ற ஒரு சிற்றிதழ் வழியாக அவரை நான் அறிவேன். அவருடைய தேர்ந்தெடுத்த சில வார்த்தைகளோடு சொல்ல வேண்டும் என்றால், தேர்ந்தெடுத்த சில அரசியலில் மிகச் சரியாக மிக புரிதலோடு அதில் இயங்கிக் கொண்டிருப்பவர். அவருடைய இந்த கவிதை தொகுப்புக்கு எனக்கு பேச கொடுத்ததுக்கு நான் மறுபடியும் நன்றி சொல்லிக்கொண்டு, இப்போ அந்த கவிதை வாசித்ததுலேருந்து எனக்கு புரிந்த சில விஷயங்களை உங்க முன் வைக்கிறேன். முதல்ல எடுத்தோடனே அந்த பின்னேட்டில் இருக்கக்கூடிய நீலகண்டன் சொன்ன மாதிரி கருப்பு பிரதிகளை பொறுத்த வரைக்கும் நீண்ட நெடிய ஒரு அவங்களுக்கு ஒரு பாரம்பரியம் உண்டு. ஒரு முன் முடிவுகள் எதுவும் இல்லாமல் ஒரு சரியான அரசியலோட இயங்கக்கூடிய ஒரு மிக குறைவான பதிப்பகத்தில் இவங்க ஒருத்தங்க. ஏன்னா எப்போவுமே ஆரம்பிக்கும் போது பெரிய ஒரு பூமா ஆரம்பிக்கிறவங்க போக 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 அப்படியே டைலூட் ஆகி அவர் தேசிய நீரோட கலந்து சாதிய சாக்கடையோட கலந்து அப்படியே ஓடிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இவங்க கருப்பு பிரதிகளை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் தன்னுடைய தெளிவான ஒரு அரசியல் நோக்கோட செயல்பட்டு இருக்கிறாங்க. இது எங்களுக்கு வாசகராக எங்களுக்கு வந்து இது நீண்ட நாள் பார்த்த பிறகுதான் இந்த மாதிரியான அடையாளங்கள் எங்களுக்கு கண்டடைக்க முடியுது. இன்னமும் பல பேர் இதை கண்டடைவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இப்போ தொகுப்பு குறித்து சுகுணா திவாகர் அவர்கள் பின்னட்டில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காரு. அங்கிருந்து நான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அதுல என்ன அவர் பின்னட்டில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாறி வரும் உறவுகளையும் மாறாத உணர்வுகளையும் சொல்லும் இந்த கவிதைகளில் நாம் எல்லோருமே இருக்கிறோம் அப்படின்னு எழுதியிருக்காரு. மாறி வரும் உறவுகளையும் மாறாத உணர்வுகளையும் சொல்லும் இந்த கவிதைகளில் நாம் எல்லோருமே இருக்கிறோம் அப்படின்றாரு. இந்த நாம் எல்லோரும்ன்றதை டபுள் கோட்ஸ் போட்டு இந்த நாம் எல்லோரும்ன்றதை தனியா எடுத்து பிரிச்சு வச்சுட்டு நம்ம பார்த்தோம்னா, இப்போ நீலகண்டன் சொன்ன மாதிரி இது வந்து இந்த கவிதைகள் அநேக கவிதைகள் வந்து இந்த பேரிடர் காலத்துல, ஊரடங்கு தடை செய்யப்பட்ட காலத்துல, குறிப்பா சொன்னோம்னா இந்த கொரோனா காலத்துல எழுதப்பட்ட அதனுடைய மனநிலை எழுதப்பட்ட கவிதைகள். இப்போ இந்த கொரோனால பாதிக்கப்பட்டவங்க ரெண்டு வகையை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வகையில பொருளாதாரத்துல ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனவங்க மாத சம்பளம் வந்துடும், அல்லது நமக்கு நம்மளுடைய முன்னாடி தொழில் செஞ்ச அந்த அமௌண்ட் தொடர்ந்து வந்துடும், அல்லது சாப்பாடுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றவங்க சந்திச்ச பிரச்சனைகள் வேற. தினக்கூலின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அன்றாடமா வேலை செய்யக்கூடிய ஒரு கடையை போட்டு ஒரு சின்ன முதல் வச்சு அந்த பொருளை பாதி பொருளை வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கு பாதி காசு தான் கட்டியிருப்பாங்க. அவங்க கொண்டு வந்து அந்த தெருவில் விற்பனை பண்ணுவாங்க, இல்லை தெரு முழுக்க விற்பனை பண்ணிட்டு போவாங்க. மீதி காசு வித்த பிறகு கொண்டு போய் கொடுப்பாங்க இல்லையா. அவங்களுடைய வாழ்க்கை ஒன்று இருக்குது. அந்த வாழ்க்கை தான் மிக முக்கியமாக நம்ம வந்து பதியப்பட வேண்டிய வாழ்க்கை. அந்த சமயத்துல நம்மால மறக்க முடியாத ஒரு நீண்ட நெடிய பயணம், வெறும் காலோடையே நடந்த விஷயத்த நம்மால மறக்க முடியாது. அந்த காட்சியிலும் அதுல மயக்கம் போட்டு விழுந்தவங்களும் உயிரிழந்தவங்களும் பல பேர் உயிரிழப்பு வந்து இன்னும் பதிவு பண்ணப்படாமையே இருக்குது. அப்போ அது இந்த இடத்துல கவிஞர் மேகவண்ணன் எந்த இடத்துல நின்று பேசுறாரு அப்படின்றது மிக முக்கியமானது. குறிப்பாக மேகவண்ணன் வந்து இரண்டு பக்கமே பேசுறாரு. ஒண்ணு பொருளாதாரத்துல சாட்டிஸ்ஃபை ஆனவங்களுடைய மன உள பிரச்சனைகளை பேசுறாரு. இன்னொரு விஷயத்துல அதிகமான கவிதைகள் இந்த அன்றாட வாழ்க்கைக்காக வாழ்ந்து வீணா வந்த ஒரு என்ன, அடுத்த வேலைக்கு என்ன பண்ண போறோம், அடுத்த நாள் என்ன பண்ண போறோம், நம்ம இங்க ஸ்கூல்ல சேர்த்திருக்கோமே, அல்லது இப்படி ஒரு திட்டம் வச்சிருந்தோமே, இப்படி ஒண்ணு பண்ண என்ன ஆகுது அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம். 6 மாசம் தானே அப்படின்னு நம்ம ஈஸியா இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த 6 மாசம் ஒவ்வொரு நாள் கடப்பதற்கும் அவங்க பட்ட பாடு, வெளியில வர முடியாது, வெளியில வந்தா தடியடி, எதுக்கு தடி அடிக்கிறாங்கன்னே தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. இந்த அரசாங்க அந்த அதிகாரத்துல இருக்கவங்க எப்பவுமே எளிய மனிதர்கள் முன்னாடி நிற்க மாட்டாங்கன்றதுக்கு இதுல வரக்கூடிய பல கவிதைகள் முக்கியம். அதுல குறிப்பா சொல்லணும்னா சாவு வண்டின்னு 1 2 3ன்னு ஒரு தொடர்ச்சியா ஒண்ணு எழுதியிருக்கிறாரு. அது முழுக்கவே அந்த நிறத்தை, அந்த வாசனையை அல்லது அதனுடைய தன்மையை நமக்கு காமிக்கக்கூடிய கவிதைகளா இருக்குது. அதுக்கு அடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்பவுமே மேகவண்ணனுடைய எழுத்துக்கள்ல எல்லா எழுத்துக்கள்லையும் சரி, அவர் முகநூல்ல செய்யக்கூடிய கமெண்ட், அதுல போடக்கூடிய பதிவுகளாக இருந்தாலும் சரி, அவர் எழுதக்கூடிய எழுத்துக்கள் சில சமயம் ரைட்டப்பா ஒரு பத்தியோ அல்லது இந்த மாதிரியான கவிதைகள் எழுதினாலும் அவருடைய அரசியல் இல்லாம இருக்காது. இது வந்து அரசியல் கவிதைகள்னு தனித்தோ காதல் கவிதைகள்னு தனித்தோலாம் எனக்கு சொல்றதுக்கு தெரியல. இதுல எல்லா விதத்திலையுமே அவர் தன்னுடைய அரசியல் பார்வையை முன் வைக்கிறாரு. இது முக்கியமான பாயிண்ட். அதுக்கு அடுத்து சில கவிதைகள் வந்து தனிமை, எப்பவுமே இருக்கக்கூடிய நவீன கவிதைக்குள்ள இயங்கக்கூடிய தனிமையும் கடல் சார்ந்தும் இதை எழுதியிருக்கிறாரு. இது ஒண்ணு. அப்புறம் நிராகரிக்கப்பட்ட மனம், கைவிடப்பட்ட மனம் சொல்லலாம், நிராகரிக்கப்பட்ட மனம் சொல்லலாம், அல்லது நம்மளை கவனிக்காம நம்ம இருக்கிறதையே, இந்த நம்ம இருத்தலையே பார்க்காது கடந்து போகக்கூடிய ஒரு மனம் இருக்குல்ல, நம்ம இருப்போம் அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் அப்படியே அப்படியே அசால்ட்டா அப்படி கடந்து போற மனம் இருக்குல்ல, அந்த மனநிலிருந்து எழுதப்பட்ட கவிதைகளா நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் குறிப்பா மேகவண்ணன்ட்ட ஒரு புதிய, நான் மேகவண்ணனுடைய முதல் தொகுப்பை நான் வாச்சிருக்கிறேன்ற அந்த ஒரு அந்த வாய்ப்பு கொடுத்த கருப்பு பிரதிகளுக்கு நன்றி. அந்த இதுலதான் நான் இது சொல்றேன். இந்த தொகுப்புல புதுசா ஒரு விஷயத்த பார்த்திருக்கேன். என்னன்னா புதிய தொழில்நுட்பம் இருக்குல்ல, அது இந்த 2K கிட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த புதிய தொழில்நுட்பத்துல நம்ம அந்த 80கள் 90கள்ல பிறந்து வளர்ந்தவங்க அல்லது 70 80கள் பிறந்து வளர்ந்தவங்க பார்க்கக்கூடிய சிக்கல் இருக்குல்ல, அது 2-3 கவிதைகள்ல அவரு பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது மேகவண்ணனுக்கு இப்ப வரைக்கும் இல்லாத புதிய மொழியாகவும் இருக்குது. அதே சமயத்துல நான் மறுபடியும் சொல்றேன், அவருடைய அரசியலையும் அவர் பிரிக்கல, அவருடைய அரசியல் பார்வை நுண் பார்வையும் அவர் பிரிக்கல. அதுக்குள்ளேயுமே ஒரு பரிதவிப்பையும் அல்லது இயலாமையும் தான் அதை வச்சிருக்கிறாரு. அது இந்த தொகுப்புல நான் கண்டடைஞ்ச ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அதுல ஒரே ஒரு கவிதையை மட்டும் வாச்சலான்னு பாக்குறேன். நான் இவ்வளவு கவிதைகள் குறித்து பேசிட்டு கவிதை இது நான்கில் ஒரு காலம். இது வந்து நான் இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்த அவங்க மக்களுடைய விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு கவிதை. அதை மட்டும் முழுசா வாசிச்சிடறேன். நான்கில் ஒரு காலம். நான்கில் ஒரு பங்கு வியாபாரம் தான் நடக்கிறது என்கிறான் வணிகன். நான்கில் ஒரு பங்கு சம்பளம் தான் தருகிறார்கள் என்கிறான் குமஸ்தா. நான்கில் ஒரு கடை மூடி கிடக்கிறது. நான்கில் ஒருவனுக்கு தற்கொலை நினைவுகள். வரிசையில் நான்காவது நிற்பவனுக்கு உணவில்லை. இதுதான் நான் முதலே சொன்ன கோட் பண்ண வந்த விஷயம். அந்த நான்காவது ஆளாவுடைய குரலாக தான் நம்ம கலை சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் வந்து குரலாக இருந்தாதான் அது சரியாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய கோட் இருக்கு, யார் பாதிக்கப்படுறானோ யார் ஒதுக்கப்படுறானோ அவன் பக்கம்தான் சித்தாந்தமும் அரசியலும் அவன் கூட தான் நிற்கணும். அதுக்கு அதை தவிர்த்து எதிர்க்க நின்றுட்டு இருக்கிறதோ அல்லது சமநிலையில நிற்கிறதோ அல்லது மையமா நின்று நான் பாக்குறேன், அதெல்லாம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், அதெல்லாம் விதின்ற நினைக்கிறதெல்லாம் இல்லாம ஒரு கவிஞன் வந்து தன்னுடைய வீரியமான சொல் மூலமா இதை பதிவு செய்கிறார்கள. வரிசையில் நான்காவது நிற்பவனுக்கு உணவில்லை. நான் மடக்கூடலில் ஒரு மாடத்திலும் மாலை புறாக்கள் கூடடையவில்லை. இந்த காலத்துக்கு யானையின் பாதங்கள் தப்பிவிட முடியும் என்று தோன்றவில்லை. நம்பிக்கையூட்டும் ஒரு சொல்லையேனும் எழுதிவிட்டு போ என்றொரு தோழன். நான் எல்லோரின் அச்சத்தையும் எழுதுவனாக மிச்சமாக இருந்தேன். நம்பிக்கை நான்கில் ஒரு பங்காய் குறையும் ஒரு நாளில் கால் நடுங்க முப்புறம் சூழ்ந்த கடலின் முன் நின்று கொண்டிருக்கிறேன். அதை செய்வதறியாது என்ன செய்ய போறோம்னு தெரியாம அப்படி நிக்கிற அந்த ஒரு இடத்த ஒரு காட்சி பூர்வமான ஒரு கவிதையை மிக அழகாக பதிவு பண்ணியிருக்காரு. இது போல கவிதைகள் பல இருக்கிறது. இது குறித்து நான் மிக விரைவில் ஒரு கட்டுரை எழுதுவேன் என்று உறுதியளிக்கிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. மேகவண்ணனுக்கு வாழ்த்துக்கள்.